தாம்பரம் ரயில் நிலையத்தில் 4 கோடி ரூபாயை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்த விவகாரத்தில் பாஜக நிர்வாகியிடம் நேரில் விசாரணை நடத்த சிபிசிஐடி திட்டமிட்டிருக்கிறது. பாஜக நிர்வாகியான கோவர்தனிடம் ஓரிரு நாட்களில் நேரில் விசாரணை நடத்த சிபிசிஐடி திட்டம் தீட்டியிருக்கிறது. மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் செந்தில் இணைகிறார். செந்தில், தற்போது இந்த 4 கோடி ரூபாய் பறிமுதல் விவகாரத்துல பாஜக நிர்வாகியிடம் எப்போது சிபிசிஐடி விசாரணை நடத்த இருக்காங்க? மேலதிக விவரங்கள் என்ன?
கடந்த மார்ச் மாதம் தாம்பரம் ரயில் நிலையத்தில் 4 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் பாஜக நிர்வாகி கோவர்தன் என்பவரை சிபிசிஐடி போலீசார் நீலாங்கரையில் உள்ள அவரது வீட்டில் நேரடியாக சந்தித்திருக்கிறார்கள். ஏனென்றால் அவர் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அவரால் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்க முடியுமா என்பதை அறிவதற்காக போலீசார் நேரில் சென்று சந்தித்ததாக கூறப்படுகிறது. கடந்த மார்ச் மாதம் 26ஆம் தேதி நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலில் பணம் கடத்தப்படுவதாக, அதாவது நெல்லையில் உள்ள பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு ஆதரவாக வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதற்காக பணம் கடத்தப்படுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் தாம்பரம் ரயில் நிலையத்தில் நெல்லை எக்ஸ்பிரஸ் நின்றதும் அங்கே சந்தேகத்துக்கிடமான வகையில் 3 பைகளில் பணத்துடன் இருந்த 3 பேரை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் நயினார் நாகேந்திரனின் ஓட்டலில் பணியாற்றும் சதீஷ், அவரது சகோதரர் நவீன் மற்றும் ஸ்ரீ வைகுண்டத்தைச் சேர்ந்த பெருமாள் என்பது தெரிய வந்தது. 3 பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து செல்போன்களையும் பறிமுதல் செய்தனர். பின்னர் 3 பேரும் தாம்பரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டனர். இந்த நிலையில் இந்த வழக்கானது சிபிசிஐடி போலீசார் வசம் ஒப்படைக்கப்பட்டது. சிபிசிஐடி போலீசார் அந்த பணத்துடன் கைதான சதீஷ், நவீன், அதே போல ஸ்ரீவைகுண்டத்தைச் சேர்ந்த டிரைவர் பெருமாள், இது மட்டுமின்றி நயினார் நாகேந்திரனின் நெருங்கிய உறவினர் எனப்படும் தொழிலதிபர் முருகன், அவரிடம் பணியாற்றக்கூடிய ஜெய்சங்கர், ஆசை தம்பி ஆகியோரிடம் சென்னை எழும்பூரில் உள்ள சிபிசிஐடி அலுவலகத்தில் விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு பணம் வாக்காளர்களுக்கு கொடுப்பதற்காக கைமாறிய இடங்களில் கோவர்தனின் ஹோட்டலும் ஒன்று என கூறப்படுகிறது. எனவே கோவர்தனிடம் விசாரணை நடத்த சிபிசிஐடி போலீசார் திட்டமிட்டுள்ளனர். அவரது உடல்நிலை மிகவும் மோசமாக இருப்பதால் அவர் விசாரணைக்கு அவரால் ஒத்துழைக்க முடியுமா என்பதை அறிவதற்காக சென்னை நீலாங்கரையில் பகுதியில் உள்ள அவரது வீட்டுக்கு நேற்று முன்தினம் சிபிசிஐடி போலீசார் நேரில் சென்று அவரை பார்வையிட்டிருக்கிறார்கள். அவரால் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு தர முடியுமா என்பதை அறிவதற்காக நேரில் சென்று பார்வையிட்டு வந்ததாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். ஓரிரு தினங்களில் உரிய சட்ட விதிமுறைகளை பின்பற்றி அவரது வீட்டில் விசாரணை நடத்துவோம் எனவும் போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி செந்தில்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.